நோவா மற்றும் பெட்டகம். பைபிள் கதை ஆதியாகமம் 6:9. மனிதர்கள் பெருகியபோது அவர்கள் மிகவும் தீயவர்களாகவும் கடவுளுக்கு கீழ்ப்படியாதவர்களாகவும் ஆனார்கள். கடவன் உலகிலுள்ள தீமையை பார்த்து வருந்தினார். ஆனால் நோவா நீதிமானும் கடவுளுக்கு விசுவாசமானவரும் இருந்தார். கடவன் நோவாவிடம், நான் ஒரு பெரும் வெள்ளத்தால் எல்லா உயிரையும் அழிக்கப் போகிறேன் என்றார். கடவன் நோவாவுக்கு ஒரு பெரிய பெட்டகம் கட்ட வழிகாட்டினார். அந்த பெட்டகத்தில் அறைகள், கூரை இருந்தது. அது நீர் புகாதவாறு கட்டப்பட்டது. நோவா கடவுளுக்கு கீழ்ப்பட்டு பெட்டகத்தை கட்டத் தொடங்கினார். கடவன் நோவாவிடம் ஒவ்வொரு விலங்கிலும் ஆண் மற்றும் பெண் இரண்டையும் பெட்டகத்திற்குள் கொண்டு வரும்படி சொன்னார். நோவா தனது குடும்பத்தையும் பெட்டகத்திற்குள் கொண்டு வந்தார். எல்லோரும் மற்றும் எல்லாவற்றும் உள்ளே சென்ற பிறகு வெள்ளம் ஆரம்பமானது. 40 நாட்கள் மற்றும் 40 இரவுகள் மழை பெய்தது. நீர் பூமியை முழுவதும் மூடியது. பெட்டகத்திற்கு வெளியே இருந்த அனைத்தும் அழிந்துவிட்டது. நோவா, அவரது குடும்பம் மற்றும் விலங்குகள் பெட்டகத்திற்குள் பாதுகாப்பாக இருந்தனர். வெள்ளத்துக்குப் பிறகு நீர் மெதுவாக குறையத் தொடங்கியது. பெட்டகம் அராராத் மலை மீது நின்றது. நோவா ஒரு காகத்தையும் பிறகு ஒரு புறாவையும் உலர்ந்த நிலம் இருக்கிறதா என்று பார்க்க அனுப்பினார். புறா ஒரு ஒலிவ் இலை கொண்டு திரும்பியது. இது பூமி உலரத் தொடங்கியதை காட்டியது. கடவன் நோவாவும் அவரது குடும்பமும் பெட்டகத்திலிருந்து வெளியே வரும்படி சொன்னார். நோவா ஒரு பலிபீடம் அமைத்து கடவுளுக்கு நன்றி கூறினார். கடவன் இனிமேல் பூமியை வெள்ளத்தால் அழிக்க மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்து தனது வாக்குறுதியின் அடையாளமாக வானவில் கொடுத்தார். பாடம்: கடவுளிடம் நம்பிக்கையும் கீழ்ப்படிதலும் இருந்தால் பேரழிவுகளிலும் பாதுகாப்பு கிடைக்கும்.